கூட்டம் தானே இது. நீங்க எதிர்கட்சியா இருக்கும் பொழுது பண்ணுவீங்க, ஆளுங்கட்சியா இருக்கும் பொழுது உங்க மேல நடு ஓப்பனா மிரட்டிட்டு போறாங்க. இவங்களெல்லாம் நோட் பண்ணுங்க, ரெக்கார்ட் பண்ணுங்க, இவங்க மேல எல்லாம் ஆக்ஷன் எடுங்க. நாங்கெல்லாம் தெரியாமல அங்க ரோட்ல வந்திருக்கோம், நாங்களே சட்டம் படிச்சவங்க தான். நீங்க என்ன ஆக்ஷன் எடுப்பீங்கன்னு தெரிஞ்சுதான் வந்திருக்கோம். என்ன அடக்குமுறை வந்தாலும் இந்த மக்கள் மிக உறுதியாக அவர்களுடைய கோரிக்கை போராட்டத்துல நிக்கிறாங்க. என்ன நடந்தாலும் போராட்டத்தை விட மாட்டோம். பணி நிரந்தரம் பண்ணுன்னு உறுதியா இருக்காங்க. இவங்களையெல்லாம் நீ வந்து கைது பண்ணி ஜெயில அடைச்சிட்டீங்கன்னா உன் வீட்டு குப்பையெல்லாம் நீ அழிக்கிறியா? இல்ல இந்த போலீஸ்காரங்களை வச்சு கைது பண்ற போலீஸ்காரங்களை வச்சு குப்பை அழிக்கிறியா? இல்ல இந்த மேயர்ல இருந்து ஆபீசர்ல இருந்து அவங்கள வந்து ரோட்ல விளக்கமாத்த புடிச்சு ரோட்டை கூட்டுறீங்களா? தயாரா? சேகர் பாபு வருவாரா? வரமாட்டீங்கல்ல. உங்களுக்கு கொரோனா காலத்துல மழை வந்துருச்சுன்னா, வெள்ளம் வந்துருச்சுன்னா, புயல் வந்துருச்சுன்னா சாக்கடையில இறங்கி கூட சுத்தம் பண்றதுக்கு நாங்க வேணும். ஆனா இன்னைக்கு எங்க உரிமை வேணும்னு கேட்டா எங்களை குப்பை மாதிரி தூக்கி போடுவீங்க. நீங்க குப்பையை அள்ளுறதுக்கு தொடப்பத்தை எடுத்துக்கிட்டு வாங்க, நீங்க தயாரா இருங்க, கைதுக்கு நாங்க தயாரா இருப்போம். போராட்டம், மக்கள் போராட்டம் தொடருது. தொடரும் வரை ஜனநாயக சக்திகளும் மாணவர்களும் சட்டக்கல்லூரி மாணவர்களும் ஜனநாயக முற்போக்கு அமைப்புகளும் பொதுமக்களும் இங்கதான் உறுதியா இருப்போம். நீங்க என்ன நடவடிக்கை எடுத்தாலும் நாங்களும் உங்க கூடவே நிற்போம்.
தமிழக முதலமைச்சர் வந்து பதிமூணு நாளா நீங்க போராடிட்டு இருக்கீங்க. உங்களுடைய போராட்டம் என்ன அப்படின்றத வந்து அவர் எதுவுமே எதிர்பார்க்காம மற்ற அரசாங்க வந்து அவர் வந்து கலந்துட்டு தான் இருக்காரு. இதே தமிழக முதலமைச்சர் தான் வந்து உங்களுடைய போராட்டத்துல வந்து கலந்துக்கவும் இல்லை, உங்களை எதுவுமே கேட்காம இன்னும் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் எலெக்ஷன் வரப்போகுது, அவர் அதே மாதிரி கேள்வி தான் கேட்பாரு. அப்போ உங்களோட மனநிலை?
அதான் அது வந்து மக்கள் ரொம்ப தெளிவா இருக்காங்க. ஓட்டு கேட்டு நீ என் வீட்டு வாசலுக்கு வருவல்ல, இன்னைக்கு நான் என் உரிமை வேணும்னு ரோட்ல படுத்து கிடக்கிறேன், நீ எட்டி பார்க்கல. இன்னும் ஒரு வருஷத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன் வருது, ஓட்டு கேட்டு என் வீட்டு வாசலுக்கு வருவல்ல, தக்க பதிலடி கொடுக்கப்படும். தேர்தல்ல மட்டும் கிடையாது, பாட்டாளி வர்க்கம் தொழிலாளர் வர்க்கத்தோட அந்த வீரியமும் அந்த தைரியமும் அதோட எக்குறுதியும் போராட்ட களங்கள்ல பதிமூணு நாளா பாக்குறோம். மழை வந்தா கலைஞ்சிருவாங்க, வெயில் வந்தா கலைஞ்சிருவாங்க, நாலு நாள் போனா கலைஞ்சிருவாங்கன்னு அப்படி இல்ல. உறுதியை வந்து இவர்கள் காட்டுவார்கள். மக்களை வஞ்சிக்கக்கூடிய மக்களோட இன்னைக்கு கண்ணீர் சிந்திக்கிட்டு இருக்காங்க. இந்த கண்ணீருக்கும் மக்களை வஞ்சிக்கிறதுக்கும் மக்களை இப்படி குப்பை மாதிரி நடத்துறதுக்கும் நிச்சயமா இந்த அரசு பதில் சொல்லிதான் ஆகணும். மக்களுக்கான காலம் வரும் பொழுது தக்க பதிலடி கொடுப்பாங்க. அன்னைக்கு மக்களோட கை உயரும் பொழுது இவங்கெல்லாம் தூக்கி குப்பையில வீசப்படுவாங்க. இந்த மக்கள் வீசுவாங்க. நன்றி.